மக்களே வணக்கம். நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது சொன்னார், அரசாங்க பள்ளிகளில் படித்த இருபத்தி எட்டு மாணவ மாணவியர் ஐஐடி மெட்ராஸில் சீட்டு கிடச்சி இப்போ படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார். நான் கூட அதை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். அதாவது ஜேடபிள்இ ப்ரிலிம்ஸு அட்வான்ஸ்லாம் எழுதி நம்ம பிள்ளைங்களை வந்து ஐஐடியில் கொண்டு போய் இந்த திராவிட மாடல் அரசில் வந்து சேர்த்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா தான் தெரிஞ்சது அது ஒரு பித்தலாட்டம் அப்படின்னு. ஏன் பித்தலாட்டம் என்றால் அந்த மெயின் கோர்சஸில் இந்த இருபத்தி எட்டு மாணவர்களும் சேரவில்லையாம். அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் கோர்ஸ், ஐஐடி மெட்ராஸில் இருக்கக்கூடிய ஒரு online course, bachelor of sciences in data sciences, B S data sciences அப்படின்ற கோர்ஸ் அது. இது படிப்பதற்கு என்ன அடிப்படை தகுதினா பனி பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பில் மேக்ஸு இங்கிலீஷ் இந்த ரெண்டு சப்ஜெக்ட் இருந்தால் போதும். இப்போ என்ன பிரச்சனைனா இந்த கோர்ஸில் சேர்ந்திருக்காங்க அப்படின்றத தெளிவாக சொல்லலாம். ஏனென்றால் இதில் சேர்ந்திருக்கிறது வாழ்த்து கூட ஒரு விஷயம் தான், நம்ம பாராட்டுறோம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த கோர்ஸுக்கான வேல்யூ என்ன இருக்குது? இருபத்தி ஒம்போதாயிரம் மாணவர்கள் இந்தியா முழுக்க இந்த கோர்ஸை படிக்கிறாங்க. சரி, அது ஒரு நல்ல கோர்ஸ்னே நம்ம வைத்துக் கொள்ளலாம். இந்த கோர்ஸ் எப்படி வந்தது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அமல்படுத்தி இருக்கக்கூடிய புது கல்விக் கொள்கையின் பால் வந்திருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ். அப்போ இரண்டு விஷயங்கள், இந்த கோர்ஸில் படிக்கிறதுக்கு நீங்கள் கிரெடிட் எடுத்துக்கிறீங்கன்னா புதிய கல்விக் கொள்கைக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இரண்டாவது, இது மெயின் கோர்ஸா இல்லை வந்து ஒரு ஆன்லைன் கோர்ஸா? அப்போது ஐஐடியில் இருபத்தி எட்டு மாணவர்கள் படிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இந்த ஈவே ராமசாமி யுனெஸ்கோ விருது வாங்கினாங்கன்னு ஒரு கதை கட்டினாங்க. சரி, அது அண்ணன் தேடி பார்த்தா திராவிடர் கழகத்தில் ஒரு புத்தகமே போட்டிருந்தாங்க, யுனெஸ்கோவின் பார்வையில் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு வீரமணி போட்டிருந்தார். இது வந்து பள்ளி பாட புத்தகத்தில் இருந்தது, ஈவே ராமசாமிக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி அது என்னடா அவார்டுன்னு தேடி பார்த்தா நாச்சியப்பன் பாத்திர கடை மாதிரி யுனெஸ்கோ மன்றம் அப்படின்னு இவங்களே ஒரு நிறுவனத்தை தமிழ்நாட்டில் பதிஞ்சு அவங்க ஈவே ராமசாமிக்கு அவார்டு கொடுத்ததை அங்க இருக்கக்கூடிய சர்வதேச யுனெஸ்கோ அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது ஆண்டுகளாக தமிழர்களை பித்தலாட்டம் செய்து ஏமாற்றிய திமுக அதே மாடலை, அந்த திராவிட மாடல் தான் பித்தலாட்ட மாடல், அதுல இது போன்ற அரசாங்க பள்ளி மாணவர்களை வைத்து ஒரு பொய்யை பரப்புகிறார்கள். நம்ம என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகத்துல இந்த மாதிரி அப்பட்டமான பொய்களை பேசி மக்கள் கிட்ட இவ்வளவு கேவலமா மாட்டிக்காதீங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.